சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ததேக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத்பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நாமெல்லாம் இப்ப எங்க இருக்கோம்? மானசீகமாக திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரையில் ஆழ்வார் திருநகரி என்னும் க்ஷேத்திரத்தில் திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே யோகத்தில் அமர்ந்து நம்மாழ்வார் பெருமாளை தியானித்துக் கொண்டிருக்கிறார். மானசீகமாக அவரை சூழ்ந்து நாம் கைகூப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியை ஆச்சாரியர்கள் எப்படி வர்ணிக்கிறார்னா, நம்மாழ்வார் பக்தி யோகத்தில் பகவானை தியானிக்கிறார். இந்த பக்தி யோகம் என்பது நம்மாழ்வாருடைய முயற்சியால் வந்தது கிடையாது. பெருமாள் தானே தன் கருணையால் கொடுத்துட்டானாம். அந்த பக்தி யோகத்திலே கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இப்படியெல்லாம் படிக்கட்டு ஏறி அப்புறம் பகவானை அனுபவிக்கும் நிலை என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இது நம்பிள்ளை என்ற ஆச்சாரியர் ஈடு என்ற திருவாய்மொழி வியாக்கியானத்துல விளக்கிறார். நம்மாழ்வார் இப்படியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் போகலையாம். பகவான் ஒரு நொடியில் தன் அருளால் தன் கருணையால் அந்த பக்தியோக அனுபவத்தை அப்படியே நம்மாழ்வாருக்கு கொடுத்துட்டான். அவர் பகவானை நன்றாக அனுபவிக்கிறார். அதுல திருவாய்மொழி முதல் 10 முதல் திருவாய்மொழி பதிகத்தில் உயர்வர உயர்நலம் பதிகத்தில் பகவான் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை பல கோணங்களில் அனுபவித்து விட்டார் நம்மாழ்வார். அவரை சூழ்ந்திருந்து மதுரகவி ஆழ்வார் என்ற சிஷ்யர் என்ன, வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்த நித்தியசூரிகள் என்ன, ஸ்வேத துவீபம்ங்கிற தீவிலிருந்து வந்து கூடிய அடியார்கள் என்ன, எல்லாரும் கைகூப்பி நின்னுருக்கா. கொஞ்சம் நம் போன்ற உலகியல் மக்கள், அதாவது இந்த வேர்ல்ட்லி லைஃப், முண்டேன் லைஃப்னு சொல்றோம் இல்லையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய, உண்டியே உடையே, கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம், இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்த்தா அதுதான் வாழ்க்கை, இப்படிப்பட்ட மக்கள் எல்லாமும் சுற்றி வந்து ஆஹா யாரோ ஆழ்வார்னு ஒரு பெரியவர் பாசுரம் பாடுகிறாரே என்று கைகூப்பி கொண்டு நிற்கிறார்கள். இப்ப நம்மாழ்வார் முதல் பதிகம் பாடிட்டார் இல்லையா, உயர்வர உயர்நலம்னு தொடங்கக்கூடிய முதல் பதிகம் பாடி பகவான் பெரியவன் என்பதை நன்றாக அவர் அனுபவித்து விளக்கிவிட்டார். இப்போ அப்படி யோகத்தில் பக்தி யோகத்தில் பகவானை அனுபவித்த நம்மாழ்வார் கொஞ்சம் கண் திறந்து பார்க்கிறாராம், சுத்தி யாரெல்லாம் இருக்கிறார்கள்னு. மதுரகவி ஆழ்வார் சிஷ்யர் இருக்கார், அவரை கட்டாட்சித்தார். வைகுண்டத்திலிருந்து நித்தியசூரிகள்லாம் இறங்கி வந்திருக்கா, அவர்களை பார்த்து கை கூப்பினார். ஸ்வேத துவீபத்திலிருந்து பக்தர்கள் வந்திருக்கிறார்கள், கை கூப்பி ஆனந்தப்பட்டார். கொஞ்சம் அண்ணனை பார்த்தா நம் போன்றவர்கள்லாம் நின்று இருக்கோம், நமக்கும் பக்திக்கும் ரொம்ப தூரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம் போன்ற ஆசாமிகள்லாம் இந்த உலகியல் வாழ்க்கை தான் எல்லாம்னு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த உடல், உலகியல் இன்பங்கள், இதை தவிர வேறு எதுவுமே அறியாத நான், எனது உள்ளிட்ட பல தீய குணங்கள் எல்லாம் உள்ள வச்சுட்டு இருக்க நாமும் நின்று இருக்கோம்.
பொதுவாக நம் போன்றவர் பெரிய பக்தியோடு இருந்து இப்படி யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்தார்னா இவர் எதுக்குப்பா நம்ம கிட்ட வந்தார், விலகி போன்னு விரட்டி விட்டுருவோம். ஆனா நம்மாழ்வார் எவ்வளவு பெரிய பக்தர், நம் போன்றவர்கள்லாம் யாரோ ஒரு மகான் அப்படின்னு கை கூப்பி நின்னுட்டு இருக்கோம். நமக்கும் அவருக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு விலகி நின்னுட்டு இருக்கோம். நம்மாழ்வார் நம் போன்றவர்களை முன்னாடி வாங்குவோன்னு அழைத்தாராம். மதுரகவிகளை விட்டார், நித்தியசூரிகளை விட்டார், ஸ்வேத துவீபத்து பக்தர்களை விட்டார், நம் போன்றவர்களை கிட்டக்க வாங்கப்பான்னு கூப்பிட்டார். நமக்கே ஒண்ணும் புரியல, நம்மளெல்லாம் எதுக்கு பக்கத்துல கூப்பிடுறாருன்னு. நம்மாழ்வார் சொன்னாராம், நான் பக்தி யோகம்னு ஆனந்தமா உட்கார்ந்து பெருமாளை அனுபவிச்சேன். ஆனா நீங்க அந்த ஆனந்தம் என்னன்னே தெரியாமல், அந்த இறை அனுபவம்ங்கிற பேரானந்தம்னா என்னன்னு தெரியாமல் அற்பமான உலகியல் விஷயங்களை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, இங்கே வாருங்கள், என்னை போல நீங்களும் பக்தி யோகத்தில் ஈடுபட்டால் நீங்களும் பெருமாளை நன்னா அனுபவிச்சு ஆனந்தப்படலாமே, வாருங்கள் என்று அழைத்தாராம். அப்படியா, அவ்வளவு பெரிய மனமா நம்மாழ்வாருக்கு அப்படின்னா நம்பிள்ளை என்ற ஆச்சாரியர் ஈடு வியாக்கியானத்தில் விளக்குகிறார். ஒரு உண்மையான பெருமாள் பக்தருடைய தன்மை என்னன்னா, பிறர் துன்பம் கண்டால் ஐயோ என்று இறங்குவானாயின். இன்னொருத்தர் கஷ்டப்படுறத பார்த்தா அது தனக்கே வந்த கஷ்டமாக கருதி யார் ஒருவர் மனம் இறங்கி அவருக்கு உதவுகிறாரோ, சிம்பத்தி எம்பத்தின்னு ரெண்டு வார்த்தை ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அதுல இன்னொருத்தருக்கு வரும் கஷ்டத்தை தனக்கே ஏற்பட்ட கஷ்டமாக கருதி மனம் உருகி அவருக்கு உதவணுமா. அதுதான் ஒரு வைணவன் திருமால் அடியாருடைய லட்சணம். அப்ப அந்த அடியார்களுக்கெல்லாம் தலைவராச்சே நம்மாழ்வார். அவர் மனசுக்குள்ள நினைச்சு பார்த்தாராம், இத்தனை மக்கள் உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கும்போது நான் மட்டும் ஜம்முன்னு பெருமாளை தியானிச்சு ஆனந்தப்படுறேன்னு சொன்னா அது என்ன நியாயம்? அதனாலதான் மற்றவர்களெல்லாம் விட்டுட்டு உலகியல் வாழ்க்கையில் மூழ்கி இருக்கும் அடியார்கள் எல்லாம் கூப்பிடுறார், இங்க வாங்கோ. அப்படிப்பட்ட சாமானிய மக்களை கூப்பிடுறார், இங்க வாங்கோ, நீங்களும் பக்தியில் ஈடுபடுங்கள், பகவானை வழிபடுங்கள், பகவானை தியானியுங்கள். எனக்கு எந்த ஆனந்தம் கொடுத்தானோ அதை உங்களுக்கும் கொடுத்து பகவான் உங்களை ஆனந்தமா வச்சுப்பான் அப்படின்னு அழைக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் திருவாய்மொழியின் இரண்டாவது பதிகம். முதல் பத்து, இரண்டாவது திருவாய்மொழி பதிகம், வீடுமின் முற்றவும்னு தொடங்கும் பதிகம். இதன் சாரம் என்னன்னா, இதற்கு முந்தைய பதிகத்துல நம்மாழ்வார் தாம் பெருமாளை அனுபவிச்சார். இந்த பதிகத்துல என்ன சொல்றார், உங்களெல்லாம் கஷ்டப்பட வச்சுட்டு நான் ஒத்த மட்டும் அனுபவிச்சு என்ன பிரயோஜனம், நீங்களும் வாருங்கள், நீங்களும் பெருமாளை அனுபவிக்க வாருங்கள் என்று உபதேசம் செய்கிறார். அப்போ உடனே சுத்தி இருந்த நாமெல்லாம் கேட்டோம், சுவாமி ஒரு சின்ன சந்தேகம், நீங்க நம்மாழ்வார் ரொம்ப பெரியவர், உங்க பெருமையெல்லாம் நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், உங்களுக்கு கொடுக்கிற அதே அனுபவத்தையும் ஆனந்தத்தையும் சாமானிய மக்களான எங்களுக்கு போய் பெருமாள் கொடுப்பாரா? ஏதோ நாங்க வழிபட்டா நீங்க ஆனந்தமா அனுபவிக்கிற மாதிரி எங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்றேளே அப்படின்னு கேட்டோம். அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், இல்லை, எனக்கு எந்த ஆனந்தமும் எந்த அனுபவமும் கொடுத்தானோ அதே ஆனந்தம் அதே அனுபவத்தை உங்களுக்கும் கொடுப்பான். ஏன்னா பகவான் எல்லோருக்கும் சமமானவன். இதுதான் இந்த பதிகத்திலேயே சாரம். எல்லோருக்கும் சமமானவன், சர்வ யோக்கியம். பகவானை பொறுத்தவரை அவனுக்கு வேண்டியவர் வேண்டாதவர், இன்னார் இணையார், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஒண்ணும் கிடையாது.
பக்தியோடு வந்தால் அது யாராக இருந்தாலும் அவர்களை ஏற்று பகவான் அனுகிரகம் பண்ணுவான். இப்படி பகவான் என்பவன் எல்லோருக்கும் பொதுவானவனாக இருப்பதாலே, பக்தி என்பது எல்லோருக்கும் பொது சொத்தாக இருப்பதாலே, சில பேர் பக்திங்கிறது தனி சொத்துன்னாங்க. யார் சொன்னது? நம்மாழ்வார் சொல்றார், பக்தி என்பது பொது சொத்து, எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோரும் பகவானை வந்து வழிபடலாம். அதனால் வாருங்கள், நீங்கள் ஒத்தொத்தரும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பகவானை வழிபடலாம், எல்லோருக்கும் பகவான் அருள் புரிவான் என்று அழைக்கிறார். அதுதான் வீடுமின் முற்றவும்னு தொடங்கக்கூடிய திருவாய்மொழியின் இரண்டாவது பதிகம். அப்போ பதிகத்தின் மொத்த சாரம் என்ன? எல்லோரும் பெருமாளை வழிபடலாம், எல்லோருக்கும் பெருமாள் பொதுவானவர். இப்ப இந்த பாயிண்ட 10 பாசுரங்களிலே 10 கோணங்கள்ல விளக்க போறார் நம்மாழ்வார். எப்படி முதல் திருவாய்மொழி பதிகத்துல பகவான் உயர்ந்தவன் என்பதை 10 கோணங்கள்ல விளக்கி காட்டினார். இப்போ பகவான் எல்லோருக்கும் பொதுவானவன், அவனை எல்லோரும் வழிபடலாம்ங்கிறத இப்போ 10 கோணங்களில் விளக்கப் போகிறார். அதுல முதல் பாசுரத்துல ஏன் எல்லாரும் பகவானை வழிபடணும்னா, நம் எல்லோருக்கும் தலைவன் பகவான் தான். அதாவது ஒரு சிலருக்கு வேற ஒருத்தர் தலைவர், ஒரு சிலருக்கு மட்டும் பகவான் தலைவர் இல்ல. நம்ம அத்தனை பேரும் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பகவான் ஒரே தலைவனுக்கு தொண்டர்கள். அந்த ஒத்த மட்டும்தான் முதலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கே நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. அதனால அவன் ஒத்தந்தான் முதலாளி. உலகத்துல உள்ள அத்தனை பேருமே அவனுக்கு தொண்டர்கள் தான். அப்ப இந்த தொண்டர்கள் அந்த முதலாளியை தேடி போகாம வேற யார்கிட்ட போக முடியும்? அந்த முதலாளியும் தன் எல்லா தொண்டர்களிடக்கும் ஒரே அன்பைத்தானே காட்டுவான், ஒரே ஆனந்தமும் ஒரே அருளும் தானே சுரப்பான். அதனால எல்லோரும் பகவானை வழிபட வாருங்கள்னு அழைக்கிறார். அதுதான் வீடுமின் முற்றவும் பதிகத்தினுடைய முதல் பாசுரம். பாசுரத்தை அனுபவிக்க தயாராயிட்டேடா? ஆக இப்போ நம்மாழ்வார் இதுவரை யோகத்தில் பெருமாளை அனுபவிச்சவர் கண் திறந்து நமக்கு உபதேசிக்கிறார், பெருமாளை வழிபட வாருங்கள், ஏன்னா நம் எல்லோருக்கும் தலைவர் அவர்தான். முதல் பாசுரம். வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. இது ரொம்ப சிறு பாசுரம் தான். ஆனா அடியேன் எப்படி பிரித்து சேவிக்கிறேனோ அதன் அடிப்படையில் பாட்டை நான்காக பிரித்துக் கொள்ளுங்கள். வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையான் இடை வீடு செய்மினே. இப்ப 4 தொடர்கள் கிடைச்சுடுத்தா, இப்ப 4 தொடர்களுக்கும் அர்த்தம் பார்ப்போம். நம்மாழ்வார் முதல்ல நமக்கு உபதேசம் பண்றார். மக்களே, என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய மக்களே, வீடு மின் முற்றவும். நீங்க முதல்ல என்ன பண்ணணும்னா, வீடு மின் அப்படின்னா விட்டுடுங்கோன்னு அர்த்தம். எதை விடணும்னா முற்றவும், மொத்தமா பகவானை தவிர்ந்த மற்ற எல்லா விஷயங்களையும் விட்டு விடுங்கள். நமக்கு என்ன பிரச்சனைன்னா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மனசுல போட்டு குழப்பின்னு இருக்கோம்.
பகவானை அடைவதற்கு விரோதமான விஷயங்களிலே நம் நாட்டத்தை செலுத்துகிறோம். வீடு மின், அதையெல்லாம் விட்டு விடுங்கள். வீடு மின் அப்படின்னா விட்டுடுங்க, லீவ் இட்டுன்னு அர்த்தம். எதை விடணும்னு கேட்டோம், முற்றவும் தர். இதுவரை நீங்க என்னென்னலாம் பிடிச்சு வச்சுட்டு இருக்கீங்களோ, முற்றவும்னா முழுமையாக எல்லாத்தையும் விட்டுடுங்கோ. ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன், ஒரு நகைச்சுவையில சொல்றாரு இல்லையா, நீ புடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத அணிதான்னு. அது போல இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் பிடிச்சுட்டு இருக்கீங்களோ எல்லாமே ஆத்மாவுக்கு வேண்டாத விஷயங்களா தான் பிடிச்சுட்டு இருக்கீள். வேண்டிய பகவானையோ ஆழ்வார் ஆச்சாரியர்களையோ பிடிக்கிறதா தெரியல. அதனால வீடு மீன் விட்டுடுங்கோ. எதை விடணும்னா முற்றவும், இதுவரை எதெல்லாம் பிடிச்சுட்டு இருந்தேளோ பிடிச்சுட்டு இருந்த அத்தனையும் விட்டுடுங்கோ. அப்போ வீடு மீன் விட்டு விடுங்கள், முற்றவும் மொத்தமாக. இதை பார்த்துட்டு ஒரு தமிழ் ஆசிரியர் கேட்டாராம், பராசர பட்டருங்கிற ஆச்சாரியன்ட்ட. என்ன கேட்டார்னா, ஆழ்வார் இந்த பாட்டை கொஞ்சம் தப்பா பாடிட்டாரோ? ஏன்னா வீடு மின்னா விட்டுடுங்கன்னு அர்த்தம், முற்றவும்னா முழுமையாகன்னு அர்த்தம். விட்டுடுங்க மொத்தமாக, இப்படியா பாடுறது? மொத்தமாக விட்டுடுங்கன்னு தானே சொல்லணும், முற்றவும் வீடுமின்னு தானே சொல்லணும். இந்த கேள்வி புரிகிறது அல்லவா? ஒரு செயலே ஒரு சொற்றொடராக சொல்லும் போது மொத்தமாக விட்டு விடுங்கள்னு சொல்வது கரெக்டா இருக்குமா? விட்டு விடுங்கள் மொத்தமாக அப்படி சொல்வது சரியா இருக்குமா என்று கேட்டாராம். இதற்கு பராசர பட்டர் பதில் சொன்னாராம், அது அப்படி இல்லை. ஒரு குழந்தை கையில போய் பாம்பு எடுத்துருத்துனா அவ அம்மா உடனே சத்தம் போட்டுன்னு வருவாளாம், போடு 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 பாம்பு அப்படிம்பாளாம். போடு பாம்புன்னா சொல்லணும், பாம்பை கீழே போடுன்னு தானே சொல்லணும்னா அப்படித்தான் சொல்லணும். ஆனா இது கொடிய விஷமுள்ள பாம்பு, இன்னும் கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு இருந்தாலும் பாம்பு அது கையில போட்டுடும். பாம்பு போடுறதுக்கு முன்னாடி நீ கீழே போட்டுடு. அது சில பேருக்கு பாம்புனாலே பாப்பா பாப்பாம்பா, அந்த பாம்பு வராது. அதனால அதனுடைய அந்த ஆபத்தை கருதி போட்டுடு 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 பாம்ப அப்படின்னு அம்மா சொல்றாளாம். அது போல இந்த உலகியல் விஷயங்கள்லாம் நல்லதுன்னு நினைச்சு நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா இதை அனுபவிக்க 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 இந்த ஆத்மாவுக்கு ஞானமே சுத்தமா மழுங்கி போயிடும். பகவானையே மறந்துடுவோம், இதுலயே மூழ்கிடுவோம். அச்சோச்சோ ஆபத்து தெரியாம இருக்கலே, விட்டுடுங்கோ மொத்தமாக. அப்போ போட்டுடு பாம்புன்னு சொல்ற மாதிரி ஒரு குழந்தை நெருப்பு கிட்ட கையை வைக்க போனா நகர்ந்து வா நெருப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி உலகியல் வாழ்க்கையை பார்த்து வீடுமின் முற்றவும் விட்டுடுங்கோ மொத்தமாக என்று நம்மாழ்வார் அறிவுறுத்துகிறார். இது முதல் தொடர். அடுத்து என்னன்னா வீடு செய்து, இதுதான் ரெண்டாவது தொடர். வீடு செய்து, வீடு செய்துன்னா விட்டு விட்டுன்னு அர்த்தம். வீடு என்றால் விடுதல், வீடு செய்துன்னா அவ்வாறு விட்டு விட்டு, விட்ட பின் என்ன பண்ணணும்னு சொல்ல போறார். நாம கேட்டோம் விட்டப்புறம் என்ன பண்ணணும், வீடு செய்து அப்புறம் என்ன பண்ணணும்னு. நம்மாழ்வார் சொன்னார், விட்டுட்டேளா அதுவே பெரிய நன்மை, அதுவே ரொம்ப நல்ல விஷயம்னார். ஏன்னா இதுக்கு ரொம்ப அழகா ஈடு வியாக்கியானத்தில் நம்பிள்ளை உதாரணம் சொல்றார். அதாவது ஒரு இளவரசன் ஒருத்தன் இருந்தானா, தெரியாத்தனமா இளவரசனை பிடிச்சி சிறையில் அடைத்து வைத்து விட்டார்களாம். இந்த இளவரசனுக்கு இப்ப ரெண்டு தேவைகள். ஒண்ணு சிறையிலேருந்து வெளியில வரணும், ரெண்டு, மீண்டும் அரண்மனைக்கு போய் தன் தந்தையான ராஜாவோடு சேரணும். அந்த ரெண்டாவது நடக்கிறதோ இல்லையோ, முதல்ல சிறையிலேருந்து வெளி வந்துட்டாலே அது அந்த இளவரசனுக்கு பரம திருப்தியா இருக்கும். ஏன்னா சிறைக்குள்ள இருந்து கஷ்டப்படுறான் இல்லையா? அப்போ சிறையிலிருந்து வெளிவருவதுங்கிறது முதல் படி, தந்தையிடம் போய் சேருவதுங்கிறது ரெண்டாவது படி. ரெண்டாவது படி நடக்கிறதோ இல்லையோ, சிறையிலேருந்து விடு வந்துட்டாலே பெரிய சந்தோஷம் தானே. அது போலத்தான் உலகியல் விஷயங்களை விட்டுட்டு அடுத்து பகவானை பற்றணும். அது அப்புறம்பா இந்த உலகியல் விஷயம் என்னும் சிறையிலேருந்து நீங்க வெளியில வந்துட்டேனாலே, வீடு செய்து அவ்வாறு வந்துட்டேனாலே அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய சாகசம் தான் வீடு செய்து. அதனால விட்டாச்சா அப்படின்னு கேட்டார். விட்டோம் என்று சொன்னோம். இப்ப மூன்றாவது தொடர் சொல்கிறார். அப்ப நீங்க யார்கிட்ட போகணும்னா, இதுவரை பிடிச்சுட்டு இருந்த உலகியல் விஷயத்தை விட்டாச்சு, மொத்தமா விட்டாச்சு. வீடு செய்து விட்ட பின் உம் உயிர் வீடு உடையானிடை, பகவானிடத்தில் செல்ல வேண்டும். அந்த பகவான் எப்படிப்பட்டவன்னா, உம் உங்களுடைய உயிர் வீடு உடையான், பெருமாள் தான் நம் உயிரையும் வீட்டையும் உடையவனாக இருக்கிறார். உயிர் என்றால் ஜீவாத்மான்னு அர்த்தம். வீடுன்னா என்னன்னா, வீடுன்னா வீடு பேரு மோட்சம்னு ஒரு அர்த்தம், வீடுனா சரீரம்னு ஒரு அர்த்தம். அது எப்படிப்பா வீடுனா ஹவுஸ்ன்னு தானே அர்த்தம், பாடின்னு எப்படி அர்த்தமாகும்னா, ஜீவாத்மா வசிக்கக்கூடிய வீடாக இருப்பது இந்த சரீரம் தானே. நாம வசிக்கிற வீடுன்னு ஒரு ஹவுஸ சொல்றோம், ஜீவாத்மாவுக்கு ஹவுஸா இருப்பது எது? இந்த பாடி தானே. அதனால வீடு என்பது உடலையும் குறிக்கும், மோட்சத்தையும் குறிக்கும். உங்களுடைய உயிர் வீடு, ஜீவாத்மாவையும் ஜீவாத்மாவுக்கு வீடா இருக்கும் சரீரத்தையும் உடையான் அப்படின்னா தன் சொத்தாக உடையவன் பகவான். இந்த ஜீவாத்மாவும் பகவானுடைய சொத்து, சரீரமும் பகவானுடைய சொத்து, எல்லாத்துக்குமே உடையான், உடையவனாக ஓனரா அவர் இருக்கார், ப்ரொப்ரைட்டரா அவர் இருக்கார். இந்த சரீரமும் ஜீவாத்மாவும் அவருக்கு ப்ராப்பர்ட்டியா இருக்கு. உம் உயிர் வீடுடையான் இடைனா அந்த பகவான் இடை அவனிடத்திலேன்னு அர்த்தம். அந்த பகவானிடத்திலே போய் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடுங்கள், அந்த பகவானை போய் பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் மூன்றாவது தொடர். அப்போ பகவான்கிட்ட போகணும். அந்த பகவான் எப்படிப்பட்டவன்னா, உம் உயிர் வீடு உடையான், உங்கள் உயிராகிய ஜீவாத்மாவையும் அதற்கு வீடான சரீரத்தையும் உடையவன் ஒரு அர்த்தம். அல்லது உயிராகிய ஜீவாத்மாவையும் வீடு பேராகிய மோட்சம் வைகுண்டத்தையும் தன் கட்டுப்பாட்டிலே உடையவன், எல்லாமே அவர் ப்ராப்பர்ட்டி. இடை அவனிடை, அவனிடத்திலே சென்று சேருங்கள். அவங்கிட்ட போய் என்ன பண்ணணும்னு கேட்டோம். அதுதான் நான்காவது சொற்றொடர், வீடு செய்மினே, அவங்கிட்ட வீடு செய்யுங்கோன்னார். இது வரைக்கும் மூணு வீடு வந்தது. வீடு மின் முற்றவும், எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். வீடு செய்து விட்ட பின் உம் உயிர் வீடு உடையானிடை, உங்கள் உடலையும் ஆத்மாவையும் கொண்ட, அல்லது வீடு பேராகிய வைகுண்டத்தையும் ஆத்மாவையும் தன் சொத்தாக கொண்ட பகவானிடத்தில் வீடு செய்மினேன்னு ஒண்ணு இருக்கே. இந்த வீடுன்னா என்னன்னா நம்மையே சமர்ப்பிப்பதுன்னு அர்த்தம். இந்த வீடுன்னா, வீடுன்னா எப்படி சமர்ப்பிப்பதுன்னு ஆகும்? ஆமா, வீடு என்பது விடுதல் என்ற சொல்லினுடைய வடிவம். விடுவதுன்னு சொல்றோம் இல்லையா, சிலர் சொல்றோம் இல்லையா, கோவிலுக்கு நேர்ந்து விட்டேன்னு சொல்றோம் பாருங்க, நேர்ந்து விடுதல். அது போல உங்களை என்ன பண்ணணும்னா வீடு செய்மினேன்னா உங்களை மொத்தமா பெருமாளுக்கு நேர்ந்து விட்டு விடுங்கள், விடுங்கள், பகவான் திருவடியில் சமர்ப்பியுங்கள். அதுதான் வீடு செய்மினே. அப்போ உலகியல் விஷயங்கள்ல இருந்து உங்களை திருப்பினதுக்கு அப்புறம் மொத்தமா இந்த ஜீவாத்மாவையும் சரீரத்தையும் மனத்தையும் பகவானிடத்திலே சமர்ப்பித்து விடுங்கள்னு அர்த்தம். அதான் வீடு செய்மினே, மொத்தமா அவனிடம் சமர்ப்பித்து விடுங்கள். அல்லது வீடு செய்மினேங்கிறத இன்னொரு விதமாகவும் ஆச்சாரியர்கள் விளக்குகிறார்கள். அது என்னன்னா, வீடு பிளஸ் இசைமினே சேர்ந்தா வீடிசைமினேன்னு ஆகும். அதனால இப்படியும் ஒரு பாடம் உண்டு, வீடு இசைமினே. வீடு இசைமினேன்னா என்ன அர்த்தம்னா, வீடு செய்தல்னு ஜீவாத்மாவை சமர்ப்பிக்க கூட வேண்டாமா. வீடு செய்வதற்கு இசைமினே, இசைதல்னா விருப்பம் கொள்ளுதல். வீடு இசைமினேன்னா இந்த ஜீவாத்மாவை பெருமாள்கிட்ட சமர்ப்பிக்கணும்னு இசைமின் ஆசைப்பட்டாலே போதும், அச்சோ எங்கிட்ட சரணாகதி பண்ணணும், ஆத்மாவை சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டானான்னு சொல்லி பகவான் அப்பவே அனுகிரகம் பண்ணிடுவான். அதனால முடிந்தால் வீடு செய்மின், உங்களையே பகவான்கிட்ட சமர்ப்பித்து விடுங்கள். இன்னும் சமர்ப்பிக்கலையா, வீடு இசைமின், சமர்ப்பிக்க வேண்டும்னு ஆசைப்படுங்கள், மிச்சத்தை பகவானே பார்த்து பூர்த்தி பண்ணி கொடுத்துருவான். அதனால இப்படி எல்லோருக்கும் அவனே தலைவனாக இருப்பதாலே எந்த வகையில உம் உயிர் வீடு உடையான் என்று ஜீவாத்மாவுக்கும் அவர்தான் உடையவர், சரீரத்துக்கும் அவர்தான் உடையவர், மோட்சத்துக்கும் அவர்தான் உடையவர், எல்லாத்தையும் தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு இல்லையா. அதனால வீடு மின் முற்றவும், மொத்தமாக இதுவரை பிடிச்சிட்டு இருந்த விஷயங்களை விட்டுடுங்கோ. வீடு செய்து விட்ட பின் நல்ல விஷயம் விட்டாச்சா, விட்ட பின் உம் உயிர் வீடுடையானிடை, ஜீவாத்மா சரீரம் மோட்சம் எல்லாத்தையும் தன் சொத்தாக கொண்ட பகவானிடத்தில் வீடு செய்மினே, உங்களை மொத்தமாக பகவானிடம் சமர்ப்பித்து விடுங்கள். சமர்ப்பிச்சுட்டா உலகியல் துன்பங்கள்லாம் நீங்கி ஆனந்தமா பகவத் அனுபவத்திலே மூழ்கலாம். வீடு மின் முற்றவும் வீடு செய்து உம் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. இதற்கு அடியேனுடைய ஆச்சாரியனின் பிராச்சாரியன் மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் சர்வம் தியஜத சந்தியஜ்ய ஸ்வஞ்ச சுவாமினி மோக்ஷதே சமர்ப்பயதே மோக்ஷேஷே. சர்வம் தியஜத சந்தியஜ்ய ஸ்வஞ்ச சுவாமினி மோக்ஷதே சமர்ப்பயத மோக்ஷேஷே ஸ்வாதாரேபி இச்சதார்ப்பணம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் leave everything, having left leave yourself to the Lord who possesses you and your body என்பது ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரத்திலே ஏன் எல்லோரும் பகவானை வணங்க வேண்டும் என்பதற்கு இரண்டாவது காரணத்தை ஆழ்வார் சொல்லப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வீடுமின் முற்றமும் வீடு செய்தும் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. வீடுமின் முற்றமும் வீடு செய்தும் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே.